ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். இன்னும் ப்ரோமோ வரல, டென் ஓ கிளாக் ப்ரோமோ ஷார்ப்பாக வந்துடும். பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம வைப் சண்டே மார்னிங்கே நம்ம சுவாமி அவர்களுடைய ஒரு மரண குத்து டான்ஸ் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு குத்து டான்ஸ். பட் தமிழில் கிடையாது, தெலுங்குல. ஸோ அவருடைய அப்கமிங் நியூஸ் சீரியல் ஜி தெலுங்குல வர இருக்கு, ஆட்டோ விஜயசாந்தி அப்படின்னு சொல்லி. ஸோ அதில் அவர் பண்ணுற ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் வீடியோ வந்து ஷேர் ஆகியிருக்கு. அவங்க பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நிஹாரிகா மேம். ஸோ இவங்களை வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். Because இவங்க போத் தமிழ் அண்ட் தெலுங்குன்னு சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக ஜீ தமிழ், சன் டிவின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக மலர் சீரியல் பண்ணாங்க. ஈவன் ஒரிஜினல் வெர்ஷன் வீரா சீரியல்லையுமே இவங்க தான் ஹீரோவுடைய அம்மா கேரக்டர் பண்ணாங்க. ஆக்சுவலாக அவங்க அவங்களுடைய சீன் இது வரைக்கும் வந்ததெல்லாம் அந்த ஃபோட்டோவில் மாட்டி வச்சிருப்பாங்க. அடிக்கடிக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்து தான் ஹீரோ பேசுகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போ இந்த குத்து டான்ஸ் பார்த்ததும் கூட எனக்கு வந்து நிறைய சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் பண்ணியிருக்காங்க ஒரிஜினல் வெர்ஷனுக்கும் தெலுங்கு வெர்ஷனுக்கும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலையும் நோட்டீஸ் பண்ணேன். இப்போ இந்த டான்ஸ் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ வரும், ஹீரோ வந்து இந்த மாதிரி குத்து டான்ஸ் பண்ணுற மாதிரி. பட் அதில் அம்மா வந்து கூட இருக்க மாட்டாங்க. அண்ட் இன்னொரு சீனுமே வரும் எபிசோட்ல, அதுலயுமே வந்து அவங்க ஷாப் முன்னாடி செம்மையா அவரோட இன்ட்ரோ சீனே இப்படி டான்ஸ் பண்ணிட்டு வரா மாதிரி தான் இருக்கும். அப்பயுமே அவங்க அம்மா இருக்க மாட்டாங்க. ஸோ மேபி அவங்க அம்மா இருக்கிற மாதிரி நினைச்சு பார்க்குற மாதிரி ஏதாவது சீன் கொண்டு வராங்களா, இல்லை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஏதாவது சேஞ்ச் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. பட் எனிவேஸ் இந்த ஆஃப் ஸ்க்ரீன் வீடியோவை நம்ம நிஹாரிகா மேம், நம்ம ஹீரோடைய அம்மா கேரக்டர் பண்ணுறவங்க தான் ஷேர் பண்ணாங்க. அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks.